வருகிறேன், அது கூடுமா? விளையாட்டு போட்டிகள் மற்றும் நெருங்கிய சொந்தங்கள் வெளிநாட்டில் இருந்து வர இயலாத சூழ்நிலையில் திருமணங்களை இன்டர்நெட்டில் லைவ் டெலிகாஸ்ட் செய்யலாமா? எஃப்எம் ரேடியோவில் தொகுப்பாளராக வேலை செய்யலாமா? இன்னைக்கு எஃப்எம் ரேடியோங்கிறது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாவத்துக்கு தான் பயன்படுது. நல்லதுக்கு பயன்படுதா? ஒரு சதவீதம் நன்மை இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாவத்துக்கு தான் பயன்படுது. அதனால முடிஞ்ச வரலும் அந்த எஃப்எம் ரேடியோ, அந்த ஜாக்கியா, radio jockey, R J radio jockey, அந்த ரேடியோ ஜாக்கி வேலையை வந்து அவாய்ட் பண்ணுங்க, அது நல்லது இல்லை. ஆ நீங்க அதுல இருந்து ஏதாவது நல்லது செய்ய முடியும், தாவா செய்ய முடியும், தாவா செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, இஸ்லாத்திய கருத்துக்கள் அப்பப்ப சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா பயன்படுத்திக்கங்க. அந்த மாதிரி வாய்ப்புலாம் அந்த டைரக்டர் அவங்க தரமாட்டார். இஸ்லாத்தை பட்சம் நீ போயிட்டு வாப்பான்னு அனுப்பி விட்டுருவாங்க. அங்க வந்து ஏதாவது ஒரு பொய்யை சொல்லணும், ஒரு ஜோக்கை சொல்லணும், ஏதாவது ஒரு கிளுகிழுப்பை சொல்லணும், அப்பதான் அங்க உங்களுக்கு மரியாதை இருக்கும். ஆ அப்படிலாம் இல்ல, எங்க எஃப்எம் ரேடியோல முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இடையில சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இடையில அப்படியே ஒரு ஹதீஸ் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல விஷயங்களை போதனை செய்ய வாய்ப்பு இருந்தா தாராளம் பயன்படுத்துங்க, தப்பு இல்லை. அது நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து. பத்திரிகை ரிப்போர்ட்டராக வேலை செய்யலாமா? கண்டிப்பா வேலை செய்யணும். இன்னைக்கு சமுதாயத்துல பத்திரிகைகள் வந்து இஸ்லாத்தை பத்தி ரொம்ப தாறுமாறா எழுதுறதுக்கு காரணமே நல்ல பத்திரிகையாளர்கள் முஸ்லீம்களா இல்லைங்கிறது தான். அப்படியே முஸ்லீம் பேர் தாங்கி ரெண்டு மூணு பத்திரிகையாளர் இருந்தா அவன் வந்து ஒரு ஆன்டி முஸ்லீமாகவோ அல்லது சோசியலிஸ்ட் முஸ்லீமாக தான் இருக்கணும் தவிர உண்மையான முஸ்லீமா இருக்கிறது இல்லை. அதனால இளைஞர்கள் ஜேர்னலிசம் படிங்க, ஜேர்னலிசம் படிச்சு நல்ல பத்திரிகையாளராக முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.
Ladies radio jockey, ladies radio jockey.
Ladies ரேடியோ ஜாக்கியா இருக்கலாமா? லேடிஸ் ரேடியோ ஜாக்கியா இருக்கிறது நல்லது இல்லைங்க. ஏன்னா அங்கே அங்க ரேடியோ ஜாக்கியை ரசிக்கிறதே அவங்களுடைய குரலை தான் ரசிப்பான். பெண்களுடைய குரலும் அமானிதம் தான், அது மறைக்கப்பட வேண்டியதுதான். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வலா தஹ்லான பில் கவுல், அந்நிய ஆண்களிடத்திலே நலிந்து குலைந்து பேசாதீர்கள். ஏன்? யாருடைய உள்ளத்திலே பாவ நோய் இருக்கிறமோ அவர்கள் தவறாக எண்ணக்கூடும். இது சாதாரண வீட்டிலேயே நீங்க ரேடியோ ஜாக்கியா இருந்துகிட்டு சொல்லுங்க வாங்க வாங்க நலிஞ்சுக்கிட்டாக்கா அவன் என்ன பண்ணா, குரலே இவ்வளவு சூப்பரா இருக்குதே நினைப்பானா இல்லையா? ஆனா லேடிஸ்களுக்கு அனுமதி இல்லை. நான் ரேடியோ ஜாக்கின்னு சொன்னது ஆண்களை சொன்னேன், தாவா செய்து வாய்ப்பு இருந்தா தாவா செய்யுங்கன்னு சொல்லி. இல்ல பெண்களுக்கு இது அறவே அனுமதி கிடையாது. விளையாட்டு போட்டிகளை ஆர்கனைஸ் பண்ணி சம்பாதிக்கிட்டு வருகிறேன், அப்படி கூடுமாட்டா? எனக்கு புரியல, இது எப்படி ஆர்கனைஸ் பண்றாரு? அதுல சூதாட்டம் வருதா? ஏன்னா விளையாட்டு போட்டிகளை இன்னைக்கு சூதாட்டங்கிறது ரெண்டு